Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கும் சில்லிங்கான ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெயில் டைமில் இந்த டைமுக்கு வந்து இந்த ரெசிபி போஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்குன்ற ஒரு யோசனையில் தான் இந்த ரெசிபியை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சம்மர் டைம் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம icecream, புடிங், அது மட்டும் இல்லாமல் ஈவன் வாட்டர்னாலும் கூட வந்து நம்ம கொஞ்சம் கூலாக இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் வந்து நம்ம ஷாப்பில் போய் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே நிறைய வெரைட்டியில் வந்து நம்மளுக்கு வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் மில்க்கும் ஜெல்லியும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு dessert தான் இன்னைக்கு செய்ய போகிறேன். இது வந்து சம்மர் டைமுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆஃப்டர் லஞ்ச் கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி dessert செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள ஆட்களுக்கும் சர்வ் பண்ணலாம். இந்த டெசர்ட்டுக்கு நான் முதல்ல ப்ரிப்பேர் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா வந்து மில்க் தான். மில்க் வந்து ஒரு த்ரீ கப்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். நார்மல் ஃப்ரெஷ் மில்க் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த மில்க் dessert செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ் மில்க் மட்டும் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். அது இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு one or two tablespoon மாதிரி கண்டென்ஸ் மில்க் கூட அதோட சேர்க்கலாம். பட் இன்றைக்கி வந்து நான் ஃப்ரெஷ் மில்க் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். இங்கே வந்து ஒரு த்ரீ கப்ஸ் மாதிரி ஃப்ரெஷ் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். அதோடய வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் மாதிரி சுகரும் சேர்த்துருக்கேன். சுகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஒவ்வொருத்தர் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மில்க்கையும் சுகரை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மில்கில் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மீடியம் லெவலில் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒரு one or two tablespoon மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த dessert வந்து நீங்கள் மில்கை டெஸ்ட் பண்ணும்போது இது சுகர் லெவல் உங்களுக்கு போதுமாக இருந்தாலும் நீங்கள் அந்த dessert எல்லாமே செஞ்சு முடிஞ்சு சாப்பிடும் போது அந்த சுகர் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக காட்டும். ஸோ அதனால தான் வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்கன்னு. மில்க்கும் சுகரை ஆட் பண்ணதுக்கு பின்னாடி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் அதை ஹீட் பண்ணுறேன். ஹீட் பண்ணுற வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது ஸ்லோவாக ஹீட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்தீங்கன்னா நான் இதுக்கு ஸ்லைட்டாக இந்த மில்க் வந்து ஹீட் ஆகி வர டைமில் இதுக்கு வந்து ஒரு one and half tablespoon மாதிரி நான் ஜெலட்டின் சேர்க்குறேன். ஜெலட்டின் யூஸ் பண்ணும்போது நம்ம செப்பரேட்டாக ஒரு கப்பில் போட்டு அது கோ அதுவும் கோல்ட் வாட்டரில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுவும் ஒரு மெத்தடாக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு குயிக்கான ஒரு மெத்தட் தான். ஸோ நீங்கள் டிரெக்டாகவே அந்த மில்க் வந்து ஸ்லைட்டாக ஹீட் ஆகி வர டைமில் இந்த மாதிரி ஒரு one and half tablespoon மாதிரி ஜெலட்டின் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். வந்து இது வந்து கொஞ்சம் அங்கங்கே கெட்டியாக நிற்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் வரி பண்ணவே தேவையில்லை. மில்க் வந்து நல்லா ஹீட் ஆகி வர டைமில் அது அப்படியே வந்து ஃபுல்லாகவே வந்து கரைஞ்சிரும்.
ஜெலட்டின் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணலாம். நான் இங்கே வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் தான் சொல்லித்தந்தேன். ஏன்னா நம்ம வந்து எல்லா டைமே வந்து நம்ம ரிலாக்ஸாக வந்து ஒவ்வொரு வேலையுமா பார்த்து பார்த்து செய்ய முடியாது இல்லையா? சில டைம் வந்து நம்ம குயிக்காக வேலையை முடிச்சுட்டு போகிறது குயிக்கான ஒரு வேயை ஃபைண்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மில்க் வந்து ஒரு ஒன் டைம் நல்லா பாயிலாக வரக்காட்டி இந்த விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நான் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஆட் பண்ண ஜெலட்டினில் ஒரு பீசஸாலுமே வந்து உங்களுக்கு அந்த கெட்டியாக நிற்கிற மாதிரி காண்டத்து முடியாது. எல்லாமே வந்து ஹீட் ஆகும் போதே வந்து எல்லாமே கரைஞ்சி போயிருச்சு. ஸோ இந்த டைமில் பார்த்து நான் இதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இன்றைக்கி நான் செய்ய போகிற புட்டிங் ரெசிபியை பார்த்தீங்கன்னா வந்து நான் அன்மோல்ட் பண்ணாமல் ஜஸ்ட்டு வந்து நான் ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி செட் பண்ண போகிறேன். பட் நீங்கள் வந்து அன்மோல்ட் பண்ணணுன்னா நீங்கள் ஜெலட்டின் லெவலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா நான் இன்னைக்கு த்ரீ கப்ஸுக்கு ஒரு one and half tablespoon மாதிரி ஜெலட்டின் ஆட் பண்ணியிருக்கேன். அதே நீங்கள் அன்மோல்ட் பண்ணணுன்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மாதிரியே நீங்கள் ஜெலட்டின் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்மோல்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மில்க் பேனை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி நான் ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடுறேன். நான் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்ட்ரெயினரை பார்த்தா இன்னுமே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும் இந்த ஜெலட்டின் லம்ஸ் வந்து இருக்கா இல்லையான்னு. கம்ப்ளீட்டாகவே வந்து நான் மில்கை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டேன். நீங்கள் ஸ்ட்ரெயினரை பார்த்தாலும் கூட ஒரு சின்ன பீசஸ் கூட உங்களுக்கு ஜெலட்டின் காண்றது முடியாது. எல்லாமே வந்து விஸ்க் பண்ணும் போதே எல்லாம் கரைஞ்சி போயிருச்சு. இன்றைக்கி இந்த புடிங்க்கு நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து ரெக்டாங்கிள் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ட்ரே தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணேன் இல்லையா, இந்த புடிங்கை வந்து நான் ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி ஸ்பொஞ்சி மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக தான் நான் எடுக்கிறேன்னு. ஸோ இதே வந்து நீங்கள் வந்து அன்மோல்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த ட்ரேக்கு ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் ஆயில் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் மற்ற ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மில்க் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு ஹாஃப் கப் மில்க் மாதிரி இந்த ட்ரேயில் பேஸுக்கு வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக செட்டாக வர காட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இந்த மில்கெல்லாம் வந்து நீங்கள் ட்ரேயில் இந்த மாதிரி லேயர் புடிங் செய்யும் போது ஒரே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான ஜெல்லி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி எடுத்திருக்க ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா வந்து ராஸ்பெரி ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் விருப்பமோ அந்த ஃப்ளேவர் மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜெல்லியை பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலர் சைஸ் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். நார்மலாக எயிட்டி கிராம், அது இல்லாட்டி எயிட்டி ஃபைவ் கிராம்லேயே வரும். ஸோ இன்றைக்கி எடுத்திருக்க வந்து எயிட்டி கிராம் தான். அது எயிட்டி ஃபைவ் கிராமாக இருந்தாலும் ஓகே தான், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி பேக்கெட்டில் இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் மாதிரி யூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு ஜெல்லி பேக்கெட்டையுமே ஓப்பன் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துட்றேன். நார்மலாக இந்த ஜெல்லி பேக்கெட்டில் வரக்கூடிய சுகர் வந்து எப்பயுமே வந்து அதே லெவல் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் மாதிரி சுகரையும் வந்து அதோடய சேர்த்துட்றேன்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ கப்ஸ் மாதிரி பாயிலிங் வாட்டர் ஆட் பண்ணுறேன். இது ஏன்னா ஜெலட்டின் சுகர் இது ரெண்டுமே வந்து நல்லா கரையும் வர காட்டியும் இந்த ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி இதுக்கு இன்னும் ஒரு ஒன் கப் வந்து கோல்டு வாட்டராக ஆட் பண்ணி அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ இந்த ஜெல்லி மிக்ஸ் வந்து நல்லா சூடெல்லாம் நல்லா குறைஞ்சதுக்கு பின்னாடி தான் நம்ம புடிங் செய்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன் இல்லையா மில்க் லேயர் வந்து அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே செட் ஆகியாச்சு. அது எப்படி செட் ஆகணுன்றது வந்து உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ மில்க் செட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம செகண்ட் லேயர் வந்து ஜெல்லியை தான் ஆட் பண்ண போகிறேன். ஜெல்லி இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா அது ஃபுல்லாகவே வந்து சூடெல்லாம் குறைஞ்சதுக்கு பின்னாடி தான் நம்ம ஆட் பண்ணணும். அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் கப் ஜெல்லி மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இதே வந்து நல்லா செட் ஆகும் வர காட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் லேயர் மில்க் தான். நீங்கள் மில்க் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு ஸ்லோவாக ஆட் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த ஜெல்லி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இந்த கப்பை வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த ஜெல்லி லூஸ் ஆகி அது அப்படியே மில்கோட மேலே வந்துடும். ஸோ எப்பயுமே வந்து இந்த மில்கை வந்து செகண்ட் லேயர் தேர்ட் லேயருக்கு யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்பூனை வச்சே யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. நம்ம எடுக்கக்கூடிய இந்த ட்ரே வந்து ஃபுல்லாக கவர் ஆக மாதிரியே இந்த ஜெல்லி அண்ட் மில்க் இது ரெண்டையுமே வந்து ஒவ்வொரு லேயருமே செட் ஆனதுக்கு பின்னாடி இந்த மாதிரி மாறி மாறி நீங்கள் செட் பண்ணிங்கன்னாலே உங்களுக்கு ஃபுல் ட்ரேயுமே வந்துடும். இந்த புடிங் ரெசிபிக்கு நம்ம ராஸ்பெரி மட்டும் இல்லாமல் நம்ம லெமன், ஆரஞ்சு இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃப்ளேவர் கூட நம்ம இந்த லேயர் ஒவ்வொரு லேயருக்குமா மாதிரி சேஞ்ச் பண்ணி கூட நம்ம இதுக்கு செட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து இதே மாதிரி போஸ்ட் பண்ணுவேன். இந்த புடிங் ரெசிபியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜெல்லி அண்ட் மில்க் இது ரெண்டையுமே மாறி மாறி செட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ட்ரே வந்து லாஸ்ட்டாக கவர் பண்ணுறது எப்பயுமே வந்து ஜெல்லி லேயராக தான் இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பவுல் கூட வந்து ஃபுல்லாகவே நான் ஜெல்லியால் தான் சீல் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஜெல்லி ட்ரே ஃபுல்லாகவே செட் ஆகியாச்சு. நான் இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திருக்கேன். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது தான் நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திருந்தேன். ஸோ நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ நான் இன்றைக்கி அன்மோல்ட் பண்ண மாட்டேன், ஸ்பூனால் யூஸ் பண்ணுற மாதிரி தான் செஞ்சுருக்கேன்னு. நான் ஒரு ட்ரே செட் பண்ணதோடய பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஜெல்லியும் மில்க்கும் எக்ஸ்ட்ராவாக மிஞ்சிருந்தது. ஸோ அதுக்கு தான் இந்த சின்ன கப்பையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த புடிங்கில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மில்க் ஃப்ளேவரோடு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த ராஸ்பெரி ஜெல்லி இருக்கு இல்லையா? ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லைட்டான ஒரு சவர் டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது, அதுவும் ஸ்பெஷலாக கூலிங்காக சம்மரில் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வீடியோவில் பிகினிங்லேயே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன் சம்மருக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெசிபின்னு.
இந்த புடிங்கை வந்து நான் ஸ்பூனை யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து என்னுடைய ஜெல்லி அண்ட் மில்க் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த சம்மர் டேஸில் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி dessert செஞ்சு உங்கள் வீட்டாக்களையும் அசத்திருங்க. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்கள் ஒப்பீனியனை என்னுடைய ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.